Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. வழக்கமாக செய்கிறத விட இதில் நிறைய காய்கறிகள் கீரெல்லாம் சேர்த்து இதை எப்படி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கான்செப்ட்டு. இதை மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இது மேலே நல்லா ஸ்க்ரிப்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சுட சுட நல்லா சாப்பிட்றதுக்கு ஒரு காரசாரமான ஈவினிங் டைமில் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு இது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நல்லா காரமாக சுள்ளுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே சமயம் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பவுலில் மெஷர்மெண்ட்டை நான் சொல்கிறேன். 1 கப்பு கடலை மாவுக்கு 1/2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்குங்க. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா இதை கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் நல்லா தாராளமாக பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கூட வந்து நம்ம சமையல் சோடா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டியை பொறுத்து இதெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. சமையல் சோடா போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரும். அதனால தான் பெருங்காயத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் ப்ளெயின் சில்லி பவுட்ரு. நம்ம வந்து பச்சை மிளகாய் போட போகிறோம், இஞ்சி போட போகிறோம். அதனால் காரம் உங்களுக்கு ஏற்ப அரை டீஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, ஒரு துண்டு இஞ்சியும் நீங்கள் கூட கொஞ்சம் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கட் பண்ண பச்சை மிளகாய் இஞ்சி அதையும் அது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா ட்ரையாக இருக்கும்போதே இந்த உப்பு, சமையல் சோடா, சில்லி பவுட்ரு இது எல்லாமே மிங்கிள் ஆகிற மாரி ட்ரையாக இருக்கும்போதே ஒரு டைம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க கையால். அந்த உப்பு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி பிசையறதுக்கு முன்னாடி இந்தமாரி கையால் ட்ரையாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணின வெங்காயம், பெரிய வெங்காயம், இதுக்கு வெங்காயம்லாம் நிறையா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ண காய்கறி நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரி உங்களுக்கு என்ன காய்கறி, புடலங்காய் இந்த மாரி என்ன காய்கறிகள் உங்கள்கிட்ட இருக்கோ எல்லா காய்கறியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீரையில் வந்து தண்டு கீரை அந்த மாதிரியும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். என்ன கீரை இருக்கோ அது, அதாவது மாவு குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரியும், ஒரு பைண்டிங்க்கு மட்டும் மாவு சேர்த்துக்கிற மாதிரியும், வெஜிடபிள் கீரை நிறையா இருக்கிற மாதிரியும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஃபீல் ஆகும். அதனால் அந்தமாரி பார்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கிங்க மாவை. மாவை வந்து இந்தமாரி இலகலாக தான் பிசைஞ்சிக்கணும். ரொம்ப ட்ரையாக கடினமாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதே சமயம் மாவையும் நிறையா போட்டுடாதீங்க. அது மட்டும்தான் இதில் சின்ன சின்ன டிப்ஸு. மாவு ஒரு பைண்டிங்க்கு மட்டும் வச்சுக்கிட்டு காய்கறி, வெங்காயம், கீரை இதெல்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த லெவலில் பிசைஞ்சு எடுத்துக்குங்க இலகலாக.
இலகலாக இருந்து அதை நல்லா ஒரு போண்டாவை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அடுப்பில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் உருட்டி அதில் போட்டுக்குங்க. இது கொஞ்சம் நிதானமாக வேக வச்சு எடுங்க. ஃபஸ்ட்டு போடும்போது ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா போண்டா போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. இல்லைன்னா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுங்க. ஏன்னா இது மேலே சீக்கிரமாக கரிஞ்சிடுச்சுனாக்கா உள்ளார இருக்கிற மாவு வேகாது. அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. நல்லா சிம்மிலே வச்சு இதை நல்லா உள்ளாரெல்லாம் வேகிற மாதிரி பார்த்து மேலேயும் கரிஞ்சிடாத நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தவுடனே நல்லா வேக வச்சு இதை நீங்கள் வெளியில் எடுத்துக்குங்க. இதை சுட சுட சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பத்தாது நம்ம செஞ்சதே எல்லோரும் கேட்டு திருப்பி திருப்பி நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நானே எதிர்பார்க்காத அளவுக்கு இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு மெஷர்மெண்ட்டில் இதை செஞ்சது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போது நான் நினச்சேன் இதில் இன்னும் கொஞ்சம் காய்கறிகள்லாம் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நீங்கள் செய்யும்போது வேணும்னா இன்னும் கொஞ்சம் காய்கறிகள்லாம் சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இல்லை நமக்கே கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டு சாப்பிட்டாலும் திருப்தியாக இருக்கும். நல்ல டீ டைமுக்கு ஒரு ஏற்ற ஸ்நாக்ஸ் இது. நல்ல மழை டைமில் இல்லை சாதாரணமாக நல்லா ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸுங்களை இந்த மாதிரி ஹெல்த்தியாக மாற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா வந்தது. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கருக்கு முறுக்குன்னு ஒரு ஸ்கிரிப் இருந்துச்சு, உள்ளார நல்லா சாஃப்ட்னஸ் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கீழே சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம வீடியோவை பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வேறு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான இன்னும் ஒரு டிஷ்ஷோட நம்ம வந்து பார்க்கலாம்.